இந்தா.
இன்னும் வீடியோ எடுக்கிறது இன்னும் இருக்குடா நாள்.
எதுக்குங்கய்யா?
வச்சு ரூம்பு வச்சு மாடை வச்சு மாடை பிடிச்ச மாதிரிக்கு மகேஷ் மாடு ஓட்டிட்டு வந்த மாதிரி அதெல்லாம் எடுத்து காமிச்சு படம் போட்டுருந்தா நல்லா இருக்குடா. இப்போ ஒரு படம் போட்டுட்டு வீடியோ எடுக்குங்கிற.
எடுக்கணும்ல. என்ன இருந்தாலும் யார் யார் போட்டான்னு தெரியணும்லையா?
இந்தா இப்போ போன வருஷம் அங்கே கூலம் வந்துச்சு. நான் ஆடு மேய்ச்சிருந்தேன்.
இந்தா.
மலைப்பட்டிக்காரங்க வந்தாங்க. ஐயா இங்கே ஒரு பண்ணை இருக்காமலையா அப்படின்னு. இருக்கியா அப்படின்னு. என்னையா கூலம் இருக்கு அப்படின்னாங்க. அப்புறம் அனுப்பிட்டேன்.
இந்தா, இந்தா.
போய் பார்த்தா அது போல் என் வீடு எடுக்கிறேன். வீடு எடுத்து எங்களை எங்கே மீட்டிங் அனுப்புறியா? காய்ச்சல் வந்தாடா.
இந்தா.
காமி.
நம்மளை காமி.
ஆமாம், என்னடா மக்கள் இப்படி ஆள் வேலை செய்கிறாங்களான்னு. அப்போ இப்படி ஆள் நமக்கு வேணும்னு கூட.
வரும் கெட்டங்க.
ஏதோ உடைச்சு நம்ம கட்டு.
இந்தா வருது. இந்தா அந்த ஒரு பள்ளம் இருக்கு பாரு.
எங்கேயா?
அதான் அந்த கெட்டு பள்ளத்துலேயே தான் பள்ளம். அதான் பள்ளம். இந்தா.
கை கொடு.